இன்றைக்கி ஒரு plain பிரியாணி தான் பண்ண போகிறோம். இதில் ஒரு கப்பு அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறது பார்த்துடலாம். இது அரை மணி நேரம் ஊறணும். ஒரு குக்கர் பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு நூறு எம்எல்க்கும் கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்படி பொன்னிறமாக வதங்கினா தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நம்ம அரிசி கம்மியாக தான் எடுத்துருக்குறோம், அதனால் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிட்டு மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். டைமில் ஒரு நூறு எம்எல் தயிர், கடையில் வாங்கினது அதான் சரி, வீட்டில் உர ஊற்றுன இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு நூறு எம்எல் தயிர் ஊற்றணும். மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஒரு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிட்டு நம்ம எந்த க கிண்ணத்தில் அரிசி எடுத்தோமோ அதே கிண்ணத்தால் ரெண்டு கிண்ணம் தண்ணி ஊற்றணும்.
தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தண்ணி கொதிக்கணும். தண்ணி நல்லா கொதிச்சுட்டு உப்பு செக் பண்ணிக்கிங்க. நான் அரிசியை தண்ணி இல்லாமல் அடித்து வச்சுருக்கேன். அதில் போட்டு உப்பு செக் பண்ணிட்டு பத்தலைன்னா இது வந்து ஃபஸ்ட்டுலேருந்தே சின்ன அடுப்பில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். நல்லா சாதம் கொதித்து அரிசியும் தண்ணி அப்படியே மேலே ஒன்றா இருக்குது பாருங்கள். இது மாதிரி இருக்கும்போது தான் தம் போடணும். தம்முன்னா தோசைக்கல் வச்சு போடுறதுனால போடலாம். அடுப்பை சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே வச்சோம்னா தம் ஆயிரும். இப்போ அடுப்பை சிம்மில் பண்ணிட்டேன். அதை மூடி போட்டு மூடியிருக்கேன். பதினஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இப்போ சாதம் பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்து பொல பொலன்னு இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் எடுத்து பரிமாற வேண்டியது தான். ஒரு ப்ளைன் பிரியாணி ரெடி ஆயிட்டு. ஒரு ப்ளைன் பிரியாணி ரெடி ஆகிட்டு ஒரு ப்ளைன் பிரியாணி கூட ஒரு தயிர் பச்சடி, ஒரு உருளைக்கிழங்கு வறுவலும் செஞ்சுருக்கோம். இதோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.